ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டே 8க்கான தமிழ் டெஸ்ட் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி 15 கொஷின்ஸ் வந்து இந்த டெஸ்ட்டில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இதில் நம்ம 10 கொஷின்ஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்றைக்கி 11லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி டே 7 வரைக்கும் நம்ம பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. எல்லாமே டே 7 வரைக்கும் இருக்கக்கூடிய கொஷின் பேப்பர்ஸ் கொஷின்ஸை வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம 11th கொஷின்லேருந்து இதில் கண்டினியூ பண்ணலாம். ஸோ இது நம்ம எந்த கொஷின் பேப்பர் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா 2024 நடந்த ஒரு எக்ஸாம் கொஷின் பேப்பர் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதனுடைய கண்டினியூவேஷனாக இன்றைக்கி நம்ம ஆல்ரெடி 10 கொஷின்ஸ் இதில் பார்த்தாச்சு. இன்றைக்கி 11லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளார போயிடலாம். ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், வேர் சொல்லை தேர்வு செய்தல். கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அப்போது வேர் சொல் அப்படின்னா என்னன்னு நமக்கு ஃபஸ்ட்டு தெரியணும். வேர்ச்சொல் அப்படின்னா என்னென்னா கட்டளை சொற்களாக வரும், ஆர்டர் போடுற மாதிரி இருக்கும், அதுதான் வேர் சொல். இங்கே பாருங்கள், இங்கே வேர் சொல் கொடுத்துருக்காங்க, இங்கே வினைமுற்று கொடுத்துருக்காங்க. வினைமுற்று அப்படின்னா என்னென்னா ஒரு சொல் அப்படிங்கிறது முழுமை அடைஞ்சிருக்கணும், கம்ப்ளீட் ஆகிருக்கணும், அதுதான் வினைமுற்று. வேர்ச்சொல் பாருங்கள், இங்கே எது ஆர்டர் போடுற மாதிரி இருக்குது? சென்று அப்படிங்கிறது இங்கே நமக்கு கட்டளை சொல் மாதிரி இருக்கா? இல்லை, அப்போ இது கிடையாது. கான், அதாவது கான் அப்படின்னா என்ன? கண்டேன் அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போது கான் அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்தை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இதுதான் நமக்கு வந்து கட்டளை இடுற மாதிரி இருக்குது. கான் ஒரு மாதிரி ஆர்டர் போடுற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அதுதான். அடுத்தது கேட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இதிலும் நமக்கு வராது. பையன் அப்படிங்கிறதும் கட்டளை சொல் கிடையாது. ஸோ 11த்துக்கு சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி, கான் கண்டேன், இதுதான். நெக்ஸ்ட் 12th question போயிடலாம். வேர் சொல்லை தேர்வு செய்தல், சரியான இணையை தேர்க. அதே தான் 11th question மாதிரியே தான் இதுவும். இந்த பக்கம் நமக்கு வேர்ச்சொல் கொடுத்துட்டாங்க, இங்கே வினை முற்று கொடுத்துருக்காங்க. ஸோ வேர் சொற்கள் பாருங்கள், நட நடக்கிறது, உண்ட உண்கிறேன், பேசி பேசினால், போன போனால். நம்ம சொல்லியிருக்கோம் வேர் சொல் அப்படின்னா அந்த சொல் வந்து கட்டளை சொற்கள் மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு. அப்போ இங்கே எது கட்டளை சொல்லாக இருக்குது? நட. நட அப்படிங்கிறது தான் கட்டளை சொல், அதுக்கான வினைமுற்று நடக்கிறது. ஸோ 12th ஒன்றுக்கு ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு 13 பாருங்கள். இது வந்து நீங்கள் என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம 11, 12 வந்து பார்த்துருக்கோம். 13த்துக்கு என்ன வரும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் 14th one பாருங்கள். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக. சரியான இணையை இங்கே கேட்குறாங்க. ட்ரஸ்ட் சாரண சாரணியர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வாலண்டியர் தன்னார்வலர், சோஷியல் ஒர்க்கர் அறக்கட்டளை, ஸோ ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் சமூக பணியாளர். ஸோ இதில் எது கரெக்ட் அப்படின்னா வாலண்டியர் தன்னார்வலர். நமக்கு பார்க்கும்போதே தெரியும் தன்னார்வலர் அப்படின்னா தானே ஒரு செயலை வந்து ஆர்வம் கொண்டு ஒரு செயலில் இறங்குறது, அதுதான் தன்னார்வலர், வாலண்டியர் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஸோ 14th ஒன்றுக்கான சரியான answer option B. Next 15th போயிடலாம். கலைச்சொல் அறிதல்.
நமக்கு இங்கே கலைச்சொல் அறிதல் கேட்டிருக்காங்க. கோனிக்கல் ஸ்டோன் அப்படின்னா என்னென்னா குமிழிக்கல். அடுத்தது மிசைல் அப்படின்னா ஏவுகணை. காம்பினேஷன் அப்படின்னா புணர்ச்சி. ட்ரெஷரி அப்படின்னா கருவூலம். ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னா 1. மிசைல் வந்து இங்கே இருக்குது. ஸோ இங்கே 2 வரும். காம்பினேஷன் புணர்ச்சி, ட்ரெஷரி கருவூலம். அப்போது 3 1, sorry, so answer option 2 4 1 3. 15th answer option A. Note பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு 16 பாருங்கள். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. ஸ்டாம் காற்று, சீ பிரீஸ் சுழல் காற்று, டெம்பஸ்ட் சூறாவளி, லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று. ஸோ ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன அப்படின்னா இதுதான், லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று. அடுத்தது பிறமொழி சொற்களுக்கு சொற்கள் கலந்த தொடரை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா பிறமொழி சொற்கள் வந்து கலந்து இருக்கக்கூடிய சொல் நம்ம கிட்ட கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், 7 மின் விசிறிகள் உள்ளன. இது பிறமொழி சொல் கலப்பு கிடையாது, இது தூய தமிழ் சொல். அடுத்தது தங்க கட்டிகள் உள்ளனவா, இதுவும் வந்து தூய தமிழ் சொல். அடுத்தது எழுதுகோள் வாங்கி வா, இதுவும் வந்து நமக்கு பிறமொழி சொல் கலப்படம் இல்லாத ஒரு சொல். இங்கே பாருங்கள், அதிகாரிகள் உத்தரவு போட்டனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆணை பிறப்பித்தனர் அப்படின்னு வரணும். அதிகாரிகள் ஆணை பிறப்பித்தனர், அதுதான் வந்து சரியான சொல். அப்போ இதுதான் வந்து பிறமொழி சொல் கலப்புடையது. ஆப்ஷன் பி. 17க்கு ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் 18 பாருங்க, பொருந்தா சொல்லை கண்டறிக. கவை, கொப்பு, போத்து, சண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் பொருந்தாத சொல் எது அப்படின்னா சண்டு. சண்டு அப்படின்னா என்னன்னா தாளும் தோகையும் அப்படின்னு அர்த்தம். இது வந்து எதில் வரும் அப்படின்னா இலை வகைகளில் வரும். நீங்கள் 10th standard புக்கில் வந்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா தெரியும், தாளும் தோகையும் அப்படிங்கிறது தான் இது கரெக்டு. இது வந்து இலை வகைகளில் வரும் சண்டு அப்படிங்கிறது. ஸோ 18ல் பொருந்தாத சொல் ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் 19, சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய எதிர் சொல். சோம்பல் அப்படின்னா என்னது? சோம்பல் அப்படின்னா சோம்பேறித்தனமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். அப்போது அதுக்கான எதிர் சொல் என்னவாக இருக்கும்? சுறுசுறுப்பு, ஆப்ஷன் சி. அடுத்தது உதித்த என்ற சொல்லுக்குரிய எதிர்சொல். உதித்த அப்படின்னா மறைந்த, ஆப்ஷன் சி. அதுக்கான எதிர்சொல் கேட்குறாங்க. ஸோ எக்ஸாமில் நீங்கள் இதை வந்து கொஷினை வந்து ஃபுல்லாக வந்து படிக்கணும். அப்போ தான் எதிர்சொல் கேட்குறாங்களா இல்லை அதுக்கான பொருள் கேட்குறாங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ இங்கே எதிர்சொல் இல்லைன்னா வந்து சில நேரம் பொருள் கூட கேட்டிருப்பாங்க. எதுங்கிறத நீங்கள் ஒரு கொஷினை வந்து ஒரு தடவைக்கு 2 தடவை படிச்சிங்க அப்படின்னா தான் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். அடுத்தது அணுகு என்பதன் எதிர்ச்சொல். அணுகு அப்படின்னா என்னென்னா நெருங்குதல் அப்படின்னு அர்த்தம். அணுகு அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அணுகு அப்படின்னா நெருங்குதல். அப்போது அதுக்கான எதிர்சொல் என்னவாக இருக்கும்? நெருங்குதல் அப்படின்னா விலகுதல். Option B. Next, தோரண மேடை எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. தோரண மேடை அப்படின்னா அதை நம்ம எப்படி பிரிப்போம்? தோரணம் கூட்டல் மேடை. Option A. அடுத்தது, கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்குரிய சரியான விடையை தேர்ந்தெடு. நான் பத்தியை படிக்கிறேன், ஸோ பாருங்கள். உலக அறிவை நாம் பெறுவதற்கு பாடல் நூல்கள் மட்டும் போதாது. நம்ம வந்து நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம படிக்கிற பாடல் நூல்கள் மட்டும் போதாது அப்படின்னு சொல்கிறாங்க. பல்வேறு துறை சார்ந்த நூல்களை தேடி படிக்க வேண்டும். இப்போது நம்ம ஒரு துறையில் வந்து ஒரு துறை சார்ந்து படிக்கிறோம் அப்படின்னா அந்த துறை சார்ந்த அறிவை மட்டும் பெறாமல் பல்துறை சார்ந்த அறிவையும் நம்ம பெற வேண்டும். அதற்கு துணை புரிவான நூலகங்களே ஆகும். நமக்கு நூலகத்தில் தான் நிறையா புக்ஸு, அங்கே வந்து நம்ம வந்து எந்தெந்த புக்கெலாம் வந்து வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அங்கே எல்லா புக்குமே நமக்கு கிடைக்கும். அப்போ அதுக்கு துணை புரியறது நூலகம். நூலகங்கள் மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம் என பல வகைப்படும். அப்போ இத்தனை வகையான நூலகங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகமாகும். அப்போது ஆசிய கண்டத்திலேயே இரண்டாவது பெரிய நூலகம் அப்படின்னு கேட்டாங்கன்னா என்னது? சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகம். இது தரைத்தளத்தோடு 8 அடுக்குகளை கொண்டது. தரைத்தளம் கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து 8 அடுக்குகளை கொண்டது இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் பரப்பளவு மட்டும் 8 ஏக்கர். இதனுடைய இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்தினுடைய பரப்பளவு எவ்வளோ அப்படின்னா 8 ஏக்கர். ஸோ இப்போ வந்து நம்ம கொஷினுக்குள்ளார போயிடலாம். பல்வேறு துறை சார்ந்த நூல்கள் கிடைக்கும் இடம் எது? இப்போ தான் நம்ம அந்த பத்தியில் பார்த்தோம், நூலகம். அடுத்தது கிராமங்களில் இயங்கும் நூலகம். கிராமங்களில் இயங்கும் நூலகம், இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஊர்ப்புற நூலகம். கிராமங்களில் இயங்கும் நூலகம் ஊர்ப்புற நூலகம். அடுத்தது சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் பரப்பளவு 8 ஏக்கர். அடுத்தது அண்ணா நூற்றாண்டின் நூலகம் ஆசியாவின் இரண்டாவது பெரிய நூலகம். இரண்டாவது மிகப்பெரிய நூலகம் எது? ஆசியாவிலேயே அண்ணா நூற்றாண்டு நூலகம். ஸோ நெக்ஸ்ட்டு, நூலகம் என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது நூல் கூட்டல் அகம். Option B. இன்னும் 3 கொஷின் நம்ம பார்த்துடலாம், 30யோட முடிச்சுக்கலாம். சரியானவற்றை எழுது. இங்கே கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்திய தேசிய இராணுவ படை தலைவராக இருந்த திவான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்றார். அப்போது இந்திய தேசிய இராணுவத்தின் படைத்தலைவராக இருந்தவர் யார்? திவான். இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது திவான் அப்படின்னா தில்லா இதை வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கூற்று வந்து கரெக்டு தான். இதை வந்து நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா தெரியும்.
இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழர்களின் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு லெசனே இருக்குது புக்கில், ஸ்கூல் புக்கில். ஸோ அதை நீங்கள் படித்து பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அதில் வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு காரணம் பாருங்கள். இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்கு உரியவர்கள் தமிழர்கள். இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைகளில் தமிழர்களும் வந்து முக்கிய பங்காற்றியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் கூற்றும் சரி காரணமும் சரி, ரெண்டுமே வந்து சரிதான். ஸோ 28க்கு ஆப்ஷன் ஏ. அடுத்தது பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. அவள் அன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இது கிடையாது. அடுத்தது அவள் அல்ல வராது. அவள் அல்லல் அப்படிங்கிறது தான் சரியான பிழையற்ற தொடர். அவள் இல்லை அதெல்லாம் வந்து வராது. ஆப்ஷன் சி அவள் அல்லல். அடுத்தது ஒருமை பன்மை பிழை நீக்குக. மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினார்கள். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மதியழகன். அப்போது ஒரே ஒருத்தரை மட்டும் பற்றி தான் பேசியிருக்காங்க. மதியழகன் அப்படிங்கிற ஒருத்தரை பற்றி மட்டும்தான் சொல்கிறாங்க. மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினார்கள். அவர் தரைத்தளத்தில் இருந்ததுனால தப்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தப்பினார்கள் அப்படின்னு வராது. தப்பினார்கள் அப்படின்னா பன்மை, பல பேரை குறிக்குது. அடுத்தது மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினான். ஸோ இதுதான் கரெக்ட். 30க்கு ஆப்ஷன் பி. ரிமைனிங் இதெல்லாம் பாருங்கள், தப்பின அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தப்பியது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு ஆன்சர், கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னா 30க்கு ஆப்ஷன் பி, மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினான். இதுதான் சரியான ஆன்சர். இதோட நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். ஸோ நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் டே 9ல் அடுத்த 15 கொஷின்ஸ் இந்த கொஷின் பேப்பரில் கண்டினியூ பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.